அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கொண்டவங்க கிடையாது. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைங்க, தன்னோட வாழ்க்கையை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்க போகுதுங்க. பணவரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப்போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுது. மன உறுதி அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது.
வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் வழி பிறக்க போகுதுங்க. மகரத்துல 4 கிரகங்கள் சேர்றதுனால, செவ்வாய் உச்சம் பெறதுனால சொத்து, அரசு பதவி, கௌரவமான வேலைகள் எல்லாம் கிடைக்கும். புதன் சூரியனுடன் சேர்ந்து பூதாதிய யோகத்தை உருவாக்குறாரு. சுக்கிரன் முக்கியமானவர், செவ்வாய் அதை விட முக்கியமானவர். இவர்கள் 10ஆம் இடத்துல சேரும்போது வெளிநாடு போறது, குழந்தை பிறப்பு, காதல், குபேர சம்பத்துக்கள் போன்ற யோகங்கள் உண்டாக போகுது. மகரம் ராசிக்காரர்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. மகரம் ராசிக்காரர்களின் வீட்டுல சூரியன் உதிக்கிறதுனால இவர்கள் மனசு வச்சா மற்ற பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்ய முடியும். மகர ராசியில் சூரியன் இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவன் 8ஆம் இடத்துக்கு உடையவன். அவன் உடம்புல உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்துவான். தான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அது நடக்காது. முதல்ல நாம் சொல்வதை நாமே கேட்கறது இல்ல. 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வேகமும் உணர்ச்சியும் அதிகமா இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னா அதை மனசுல வச்சுக்கிட்டு பழிவாங்க தோன்றும். அதனால அதையெல்லாம் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். மகரம் ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு போவீங்க. ஆனா செவ்வாய் ரவுடித்தனத்தை கொடுக்கும். வண்டியில போகும்போது யாராவது உரசி விட்டா சண்டைக்கு போகாம பொறுமையாக போங்க. கை நீட்டினா போலீஸ் கேஸ் வந்துடும். வம்பு வழக்கு, டென்ஷன், கை நீட்டும் பழக்கமெல்லாம் தானா வந்துடும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணுங்க. 5ஆம் இடத்திற்குரிய செவ்வாய் சுக்கிரன் உடம்பில் இருக்கிறதுனால ரொமான்ஸ் வரும். வீட்டுல மனைவியை விரும்புவீங்க. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பர்சனல் லைஃப் வேற லெவல்ல இருக்கும். ஆனா பொது வாழ்க்கையில கவனமா இருக்கணும். போட்டிக்கு போட்டி என்று சண்டை போட்டு வேலையை விட்டு விட்டு வேற இடத்துக்கு போக வேண்டாம். அமைதியா இருங்க. 6ஆம் இடத்துக்குரிய புதன் பகவான் உடம்பில் இருக்கிறதுனால மூச்சிறைப்பு, ஆஸ்துமா போன்ற வியாதிகள் வரலாம். அதனால பொறுமையா இருங்க. ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரும் பணம் கிடைக்கும். ஏதாவது டீலிங், கமிஷன், புரோக்கரேஜ் மூலம் பணம் வரலாம். யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா அதன் மூலம் லாபம் கிடைக்கும். டென்ஷன் இல்லாம வேலையை செய்யுங்க. செவ்வாய் உச்சம் பெறதுனால 4 கிரகங்கள் சேருவதால இந்த தை மாதம் முழுவதும் உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க.
உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் புதிய தொடக்கம், நிலைத்த முன்னேற்றம், மன உறுதி தரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குதுங்க. வேலை பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை, இடமாற்றமெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுடைய வருமானம் நிலையா இருக்கும். பணம் உங்க கைக்கு அதிக அளவுல வந்து சேரப்போகுது. சேமிப்பில் கவனம் வந்தா நல்லதுங்க. காதல்ல தெளிவு வரும். தவறான புரிதல்கள் எல்லாமே சரியாயிரும். திருமண பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்துல முடியும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல அமைதி நிலவும். பொறுமை அதிகரிக்க போகுது. தேவையற்ற பயத்தை குறைச்சுக்கிறது நல்லதுங்க. ஆன்மீக எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருங்க. எலும்பு, மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க கவனமா இருந்துக்கோங்க. நடைப்பயிற்சி, யோகா பண்றது உங்களுடைய உடல் நலத்துக்கு நல்லதுங்க. உறக்கத்துல கட்டுப்பாடு தேவைங்க. சனிக்கிழமை சனி பகவான வழிபாடு செய்யுங்க. எள்ளு தீபம் ஏத்துங்க. ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். தை மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு உழைப்புக்குரிய பலன் நிச்சயமா கிடைத்தே தீரும். வாழ்க்கை நிலை உறுதியாக நல்லதாக இருக்குங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க.
தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியும். நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.